காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பன்னிரண்டு ஆழ்வார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது மதுரகவி ஆழ்வாருடைய திரு வைபவத்தை பற்றி. பாண்டிய நாட்டிலே ஆழ்வார் திருநகரி என்று சொல்லக்கூடிய குருகூருக்கு பக்கத்திலே திருக்கோளூர் என்னும் திவ்ய தேசத்திலே திரு அவதாரம் செய்தவர். பெரிய திருவடி என்று சிறப்பித்து சொல்லக்கூடிய கருடனின் அம்சமாக பிறந்தவர். வேதங்களை நன்கு கற்றுணர்ந்தவர். பல செய்யுள்களை இறைவன் மீது பாடியிருக்கிறார். தமக்கு பிடித்தமான திருமாலை பற்றி மிகவும் அழகாக இவர் வர்ணித்து பாடுவதால் இவருக்கு மதுரகவி ஆழ்வார் என்ற சிறப்பு பெயர். இது மக்களால் வழங்கப்பட்ட அடைமொழி. இவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது, நாம வடநாட்டு யாத்திரை சென்றால் என்ன, அங்கே உறையக்கூடிய திருமாலின் கோவிலுக்கு சென்று அவரை பணிந்து போற்றி செய்யுள் ஏற்றினால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் உதித்தது. அதை செயல்படுத்தினார். முதல்ல மதுராக்கு போனார், அப்புறம் அயோத்தியா நகருக்கு போனார். அங்கே ராமனுடைய கோவிலிலே அவர் சில நாட்கள் தங்கினார். அப்போ தங்கும் பொழுது ஒரு நாள் இரவு தம்முடைய ஊரான திருக்கோளூரை திசையை நோக்கி அவர் ஒரு வணக்கம் செலுத்தினார். ஏன்னா தான் பிறந்த ஊர் அல்லவா, எங்க இருந்தாலும் தம்முடைய ஊரை பணிந்து வணங்குவது புனிதம் அல்லவா. அப்படி அவர் அந்த திசையை நோக்கி கும்பிடும் பொழுது ஒரு பேரொளி பிழம்பு அவருக்கு தென்பட்டது. ஒரு கணம் அவர் யோசித்தார், எதனால இது நமக்கு தென்படுது, இதன் அர்த்தம் என்ன நமக்கு தெரியலையே அப்படின்னு. சரி, ஒரு நாள் தெரியுது, தொடர்ந்து தெரியுமா, பார்த்துடலாமே. அயோத்தியாலே தங்குறாரு சில நாட்கள். அப்போ தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களுக்கு அந்த பேரொளி பிழம்பு அவர் கண்ணுக்கு தெரிகிறது. சரி, இது ஏதோ ஒரு சங்கதி போல, இறைவன் கொடுத்த ஒரு காட்சி போல, அதை நாம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஊருக்கு அவர் கிளம்பி போறாரு. அப்போ ஆழ்வார் திருநகரிக்கு அவர் வரும் பொழுது அந்த ஊர் மக்களிடம் அவர் கேட்கிறாரு, இந்த ஊர்ல என்ன விசேஷம், என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, இங்க இந்த உறங்கா புலின்ற மரத்துல ஒரு மகான் பதினாறு வருடங்கள் அமர்ந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சின்முத்திரையோடு அமர்ந்து அவர் யோகம் செய்யறாரு அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க.
இவருக்கு இதுதான் இறைவன் கொடுத்த கட்டளை போலும், நாம அவரை சந்திச்சு பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து பார்க்கிறாரு. அந்த மரப்பொந்துக்குள்ள நம்மாழ்வார் அமர்ந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கண்ணை மூடி அமர்ந்துட்டு இருக்காரு. எப்படி எழுப்புறதுன்னு யோசனை பண்றாரு மதுரகவி ஆழ்வார். அப்போ இவர் கண் விழிக்கணும் இல்லையா முதல்ல, அப்பதானே நாம ஏதாவது கேள்வி கேட்க முடியும். ஒரு சிறிய கல்லை எடுத்து கீழே எறிகிறாரு. அந்த சப்தம் கேட்டு கண் விழித்து பார்க்கிறார் நம்மாழ்வார். பார்த்த உடனே இவருக்கு ஒரு இறை உணர்வு தனக்குள் பாய்வதை உணர்ந்தார் மதுரகவி ஆழ்வார். நாம தேடிக்கிட்டு இருக்கிற குரு இவர்தானோ அப்படின்ற எண்ணம் வந்துச்சு. அப்ப நாம ஒரு கேள்வி கேட்டு நம்மளுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் இல்லையா? அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்கிறார் மதுரகவி ஆழ்வார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்பது ஒரு ஞானத்துக்கான ஒரு கேள்வி. இந்த கேள்வி கேட்ட உடனே நம்மாழ்வார் பதில் சொல்றாரு, அத்தை தின்று அங்கே கிடக்கும்னு. இந்த வார்த்தைகளோட சூட்சுமம் என்ன? ஒரு ஆன்மா இருக்கிறது, அதற்கு உருவம் கிடையாது. அது இங்கே பிறப்பெடுத்தால் அது எதை அனுபவித்து கொண்டு இங்கே தங்கி இருக்கும் இந்த உலகத்தில் இப்படின்றது ஒரு கேள்வி. மதுரகவி ஆழ்வார் கேட்ட கேள்வியினுடைய சாராம்சம் அது. அதற்கு நம்மாழ்வார் கொடுத்த பதில் பாருங்கள். அத்தை தின்று அங்கே கிடக்கும்னு சொன்னா அதனுடைய வினைப்பயனுக்கு ஏற்ப அந்த ஆன்மாவுடைய கர்மா என்னவோ அதை அனுபவித்து கொண்டு அது இங்கே வாழும். இந்த கேள்வியின் சாராம்சத்திற்கு ஏற்ற விடை இது. இதை கேட்ட உடனே அவருக்கு நாம் தேடி வந்த குரு இவர்தான், நம்மளுடைய ஆச்சாரியர் இவர்தான்ற உறுதியான எண்ணத்துக்கு வந்து அவருடைய திருவடியை வணங்குறாரு. மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருக்கு முற்பட்டவர், அவருக்கு முன்பே பிறந்தவர். ஆனால் இவரை தம்முடைய குருவாக ஏற்றுக்கொள்கிறார். அன்றிலிருந்து அவர் என்ன செய்கிறார் மதுரகவி ஆழ்வார்? இறைவனை பாடவில்லை, திருமாலை பாடவில்லை, அவரை புகழவில்லை. ஆனால் தம்முடைய குருவான நம்மாழ்வாரை போற்றி பாராட்டுகிறார். எங்க போனாலும் தம்முடைய குரு உயர்ந்தவர். அவர் இயற்றிய அந்த நான்கு தலைப்பிலான பாடல்கள் மிகவும் சிறப்பு பெற்றவை என்று அவர் மக்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறார். திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி, இந்த நான்கு தலைப்புகளான பாடல்கள் மிகவும் சாராம்சம் பொருந்தியவை. எதை குறித்து? வேதத்தை குறித்து. வேதம் தமிழ் செய்த மாறன் என்று இவர் ஒரு சிறப்பு பெயர் சூட்டுகிறார் தம்முடைய குருவிற்கு. இதை எல்லா இடத்துக்கும் போயிட்டு அவர் புகழ்ந்து பேசும் பொழுது பாண்டிய நாட்டு மக்கள் சும்மா இருக்காங்க, ஆனா புலவர்கள் பொறாமை கொள்றாங்க.
அவங்களுடைய பொறாமையோட வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா, மதுரகவி ஆழ்வாரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, உன்னுடைய குரு என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அவர் இயற்றிய அந்த பாடல்கள்லாம் என்ன வேதத்தை மிஞ்சக்கூடியவையா? அவ்வளவு சிறப்பா? நீயே அடைமொழியிட்டு கூறுனா என்ன அர்த்தம்? நிரூபிக்கணும் இல்லையா? இங்க சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மரபு இது. சங்க பலகை இருக்கிறது, அங்கே கொண்டு வந்து கொண்டு வந்து உன்னுடைய குருநாதருடைய பாசுரங்கள் அடங்கிய ஏட்டை நீ வெய், அதை ஏற்றுக்கிட்டாக்கா நாங்கள் ஒத்துக்கிறோம், உன்னுடைய குரு உண்மையிலே வேதத்தோட சாரத்தை பிழிஞ்சு தான் தம்முடைய பாசுரங்களை எழுதியிருக்காருன்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு ஒரு சவால் விட்டாங்க. ஆனால் இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது நம்மாழ்வார் வைகுந்தம் பதவி அடைந்து விட்டார். மதுரகவி ஆழ்வார் என்ன பண்றாரு? ஒரு திருமேனியை, அவருக்கு உண்டான ஒரு திருமேனியை ஆழ்வார் திருநகரியிலே நிறுவுகிறார். கோவில் வைத்து வழிபடுகிறார் தம்முடைய குருவின் திருமேனியை. என்ன பண்ண முடியும் இப்போ மதுரகவி ஆழ்வார்? தம்முடைய குரு இருந்தாலாவது கேட்கலாம், இப்படி கேவலமா பேசுறாங்களே என்ன செய்ய முடியும் அப்படின்னு. இப்போ அவர் வைகுந்த பதவி அடைந்துட்டார் இல்லையா, என்ன பண்றதுன்னு யோசனை. இவங்களை மடக்கணும் இல்லையா, ஏன்னா சவால் விட்டுட்டு போயிட்டாங்க. உன்னுடைய குருநாதர் பெரிய கவின்னு சொல்ற இல்லையா, அந்த பாசுரங்கள் அடங்கிய ஏட்டை கொண்டு வந்து வெயின்னு சொல்றாங்க இல்லையா சங்க பலகை மேல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ ஒரு அந்தணர் வடிவம் கொண்டு வராரு நம்மாழ்வார். வந்து ஒரு ஓலை நறுக்கை கொடுக்கிறார். அந்த ஓலை நறுக்கில என்ன இருக்கிறது? கண்ணன் காலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணனே, இந்த எழுத்துக்கள் அடங்கிய ஒரு ஓலை நறுக்கு. அதை கொடுத்து விட்டு மறைந்து விடுகிறார். இதை கொண்டு போயிட்டு நீ அந்த சங்க பலகை மேலே வை, என்ன நடக்குதுன்னு பாரு, திருமால் உன்னை காப்பாற்றுவார்னு சொல்லி அருள்மொழி கூறி அனுப்புறாரு. மதுரகவி ஆழ்வாரும் அந்த ஓலை நறுக்கை எடுத்துக்கொண்டு வருகிறார். புலவர்களும் வருகிறார்கள். அப்போ அவங்க ஒரு குரூப்பா இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நீ சொல்ற இல்லையா உன்னுடைய குரு எழுதின பாசுரம் ரொம்ப உயர்வானதுன்னு, அதை கொண்டு வந்து இந்த பலகையோட ஒரு முனையில வெய்யி, இன்னொரு முனையில நாங்கெல்லாம் ஏறி உக்காந்துக்கிறோம். ஏறி உக்காந்ததுக்கு அப்புறமா இந்த பொற்றாமரை குளத்துக்குள்ள உன்னுடைய ஓலை நறுக்கு கீழே விழுந்துடுச்சுன்னு வச்சுக்கோ, நீ தோத்ததா அர்த்தம். உன்னுடைய குருவின் பாசுரங்களுக்கு எந்த சிறப்பும் எந்த உயர்வும் கிடையாதுன்னு நீ ஒத்துக்கணும் அப்படின்னு சவால் விடுறாங்க. மதுரகவி ஆழ்வார் தம்முடைய குருவின் திருவடியை மனத்தால வணங்கி அதை ஒத்துக்கிறாரு. இப்போ சங்கப்பலகையில ஏத்தியாச்சு மதுரகவி ஆழ்வார் எழுதின அந்த ஓலை நறுக்கு கொண்டு வந்தார் இல்லையா, அதை ஒரு பக்கம் வச்சுட்டாங்க தட்டுல. இன்னொரு பக்கம் என்ன வச்சிருக்காங்க, சங்க புலவர்கள்லாம் ஏறி உக்காடுறாங்க. உக்காந்த உடனே அந்த சங்கப்பலகை தீர்ப்பு கொடுக்குது பாருங்க என்ன மாதிரின்னு. புலவர்களை எல்லாம் பொற்றாமரை குளத்து கீழே தள்ளி விட்டுடுது. ஆனா அந்த ஓலை நறுக்கு மாத்திரம் மேல மிதந்து வருது. மதுரகவி ஆழ்வாருடைய கைகளுக்கு வந்து கிடைக்குது. அவங்களுடைய ஆணவம் அடங்கி விட்டது சங்க புலவர்களுக்கு. இப்போ அவங்க ஒத்துக்கிறாங்க, திருவாய்மொழியை இயற்றிய நம்மாழ்வாருடைய பாசுரங்களுக்கு மிகவும் சிறப்பு இருக்கிறது, வேதத்தினுடைய சாரம் அதில் அடங்கியிருக்கிறது என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். மதுரகவி ஆழ்வார் திருமாலை பற்றி பாசுரம் எழுதவில்லை. ஆனால் தம்முடைய குருவான நம்மாழ்வாரை புகழ்ந்து பதினொன்று பாடல்கள் அடங்கிய பாசுரங்களை எழுதுகிறார். அதற்கு கண்ணினுன் சிறு தாம்பு என்ற சிறப்பு பெயர் உண்டு. ஏன்னா முதல் அடி அதிலிருந்து தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. அவருடைய குருவின் பக்தியை பற்றி சிறப்பாக ஒரு வரியை சொல்லுவாங்க. நாவினால் நவிற்றின்பம் எய்தினேன் மேவினேன் அவன் திருவடி மெய்மையே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவனேன்னு சொல்றாரு. நாவினால் நவிற்றின்பம் எய்தினேன்னா என்ன சொல்ல வராரு? என்னுடைய குருவான நம்மாழ்வார் எழுதின அந்த பாசுரங்களுடைய இன்பம் எனக்கு கிடைத்து விட்டது. தேவு மற்றறியேன்னு சொன்னா தெய்வம் எனக்கு கிடையாது, என்னுடைய குரு தான் எனக்கு தெய்வம். அவருடைய அந்த பாவை நான் பாடி திரிவனே, அதுதான் என்னுடைய வேலை. என் குருவோட பாடல்களை நான் பிரபலப்படுத்தினா அதுதான் எனக்கு மிகச்சிறந்த புகழ் அப்படின்னு அவர் உறுதியா நினைக்கிறாரு. குருவினுடைய பக்திக்கு அவர் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகவும் திகழறாரு. இது திருமாலுக்கான அடியவருடைய மிகச்சிறந்த பக்தியின் அடையாளம். பன்னிரண்டு ஆழ்வார்களிலே அவர் புகழ் பெற்றதற்கு காரணம் ஆச்சாரிய பக்தியும் குருவிற்கு செய்த தொண்டு மட்டுமே. நாமும் வணங்கலாமே மதுரகவி ஆழ்வாருடைய பதத்தை. ஏன்னா குருவோட பாசுரம் ஜெயிச்ச உடனே அவர் ஒரு பாடல் சொல்றாரு பாருங்க. ஈ ஆடுவதோ கருடருக்கு எதிரே. ஈ நம்மளை பெருசு நினைச்சுக்கலாமா? ஒரு சின்ன ஈ கருடன் எதிர்க்க நிற்க முடியுமா? இரவிக்கு எதிர் மின்மினி நிற்குமோ? ஒரு மின்மினி பூச்சியால சூரியனை எதிர்க்க முடியுமா? என் குருவை யாராலும் எதிர்க்க முடியாது. என் குரு உயர்ந்தவர்னு அவரு நிரூபிச்சுட்டு போயிருக்காரு. நாமும் வணங்கலாம் மதுரகவி ஆழ்வாருடைய திருவடிகளை வணங்கி திருமாலின் திருவருள் மட்டுமல்ல நம்மாழ்வாருடைய அருளையும் நாம் ஒரு சேர பெறலாமே. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.